Hi friends, welcome back to thaiyal tamilil. இந்த வீடியோவில் நம்ம வந்து பவர் மிஷினில் எப்படி வந்து ஆயில் மாற்றுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வீடியோவில் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறது மட்டும் இல்லாமல் மிஷின் வந்து ஸ்மூத்தாக இருக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை ஆயிலெலாம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து கொடுத்துருக்கேன். வீடியோ ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நான் யூஸ் பண்ணுற மிஷினோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா முஷின்ற பிராண்டில் நான் ஒரு பவர் மிஷின் வந்து வச்சுருக்கேன். நான் வீடியோவில் சொல்லியிருக்கிற சேம் மெத்தட் தான் வந்து எல்லா பவர் மிஷினுக்கும் ஆயில் சேஞ்ச் பண்ணுற மெத்தடு. நீங்கள் ஜாக், ஜூக்கி இந்த மாதிரி எந்த பிராண்ட் யூஸ் பண்ணாலும் நீங்கள் இதே சேம் மெத்தட் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த முஷின்ற பிராண்டில் தான் நான் வந்து பவர் மிஷின் வந்து வச்சுருக்கேன். இந்த பவர் மிஷினோட ரேட் டீட்டெயில்ஸ், அதுக்கப்புறம் இதோட பேசிக்ஸ், அதுக்கப்புறம் இதோட அன்பாக்சிங் வீடியோ, இதெல்லாமே நம்ம சேனலில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் அதோட லிங்க்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எப்போயுமே வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பவர்லேருந்து மிஷினை வந்து கலட்டி எடுத்துடணும். அதாவது பவர் பிளக் வந்து நம்ம சாக்கெட்டில் வந்து மாட்டி இருக்கக்கூடாது, கரண்ட்டில் வந்து நம்ம வந்து மிஷின் வந்து கனெக்ட் பண்ணி இருக்கக்கூடாது. அதுதான் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் பாயிண்ட் வந்து நோட் பண்ணிக்கணும். நான் இந்த மாதிரி பிளக் வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். நார்மல் நம்ம ஜாக் ஜூக்கி மிஷின் யூஸ் பண்ணுற மாதிரி தான் என்னோட இந்த பவர் மிஷினும் இருக்கும். இதோட கீழ் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பெடல் கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஃபுட் பெடல் கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு கீழே வந்து நம்ம பார்க்கலாம். கீழே வந்து ட்ரெயின் பண்ணி போகிறதுக்காக நம்ம மேலே வந்து ஆயில் வந்து ரிலீஸ் பண்ணோம் அப்படின்னா கீழே வந்து ட்ரெயின் ஆகி போகிறதுக்கு ஒரு சின்ன ஓட்டை மாதிரி கொடுத்துருப்பாங்க. அது வழியாக தான் நம்ம வந்து மேலே இருக்க ஆயிலை வந்து, அதாவது அந்த டேங்க் மாதிரி இருக்கும்ல, அந்த டேங்க்கில் இருக்க ஆயிலை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணி கீழே எடுக்க முடியும். இந்த இடத்துல அந்த ஓட்டை வந்து இருக்கும், உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இது வந்து அடிப்பக்கம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ மேல் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெட் பார்ட்டை மேலே தூக்கி வச்சுட்டு உள்ளே அந்த டேங்க் மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கு இல்லையா, அங்கே தான் ஆயில் ஃபில் பண்ணியிருப்பாங்க. அதை தான் நம்ம வந்து ரிலீஸ் பண்ணி கீழே வந்து ட்ரெயின் பண்ணி எடுக்க போகிறோம். கீழே ட்ரெயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு பாட்டில் ஏதாவது வச்சுக்கோங்க, எம்டி பாட்டில் ஏதாவது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து நீங்கள் டேரெக்டாக இந்த இடத்துல ஹோல் கிட்ட வச்சிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஆயில் வந்து ஃபில் ஆயிரும். நம்ம மேலே ரிலீஸ் பண்ணுறப்போ ஒரு மேலே வந்து ஒரு ஸ்க்ரூ மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை ரிலீஸ் பண்ணுறப்ப கீழே வந்து நமக்கு ஆயில் வந்து ட்ரெயின் ஆக ஆரம்பிச்சிரும். இப்போ மேலே வந்து பார்க்கலாம். இப்போ மேலே வந்து நான் ஹெட்டை வந்து ஃபஸ்ட்டு வந்து லிஃப்ட் பண்ணி வச்சுக்கிறேன். அதுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதில் தான் நம்ம வந்து நம்மளோட இந்த மிஷின் ஹெட்டை வந்து சாய்ச்சி வைக்க போகிறோம். மிஷின் வந்து கொஞ்சம் ஹெட் வந்து ஹெவியாக தான் இருக்கும் எல்லா பவர் மிஷின்லேயுமே வந்து. நான் எந்த மாதிரி ஹோல்ட் பண்ணி மிஷினை தூக்குறேன் அப்படின்றத வந்து பாருங்கள். இந்த மாதிரி நல்லா லிஃப்ட் பண்ணி அந்த பின்னாடி இருக்க ஸ்டாண்டில் சாய்ச்சி வச்சுருங்க. இந்த மாதிரி நம்ம பவர் மிஷினெல்லாம் ஆயில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு மெக்கானிக்லாம் தான் கூப்பிட்டு தான் பண்ணணும் அப்படின்றது இல்லை, நம்மளே செல்ஃபாகவே பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், ஒரு 10 மினிட்ஸ் கூட ஆகாது. இப்போ நான் ஹெட்டை வந்து நான் தூக்கிட்டேன். இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 6 மந்த்தாக யூஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நான் இந்த மாதிரி வந்து மாற்றுறேன். ஆக்சுவலாக இது வந்து நான் ஃபஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷாக வந்து மாற்றுறேன்.
புது மிஷினை வந்தப்போ நான் வந்து ஆயில் போட்டது தான், அதுக்கப்புறம் இப்போ தான் மாற்றுறேன். எனக்கு வந்து மிஷின் கொடுக்குறப்ப ஃபிட் பண்ணுறப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நம்ம யூசேஜ் பொறுத்து ஒரு மாதத்துலேருந்து 3 மாதத்துக்குள்ளே ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் வந்து மிஷின் வந்து ரொம்ப யூஸ் பண்ணவே இல்லை. நான் வாங்கி இப்போ 7-8 மாதத்துக்கிட்ட ஆக போகுது. நான் மிஷின் வாங்கி ஒரு 6 மாதம் இருக்கிறப்போ இந்த ஆயில் வந்து நான் சேஞ்ச் பண்ணேன். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. நான் தைச்சது பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், இந்த சைடில் வந்து இந்த இடத்துல ஒரு ஓப்பன் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம தைக்கிற அந்த நூல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நூல்லாம் வந்து தூசி எல்லாமே வந்து சேர்ற இடம் வந்து இந்த இடம் தான். இந்த ஆயில் டேங்க்குள்ளே நமக்கு வந்து தூசி எதுவுமே சேராது. ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறப்போ கண்டிப்பாக வந்து உடனே ஆயில் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. லைட்டாக இந்த மாதிரி ஒரு எல்லோயிஷ் வந்தோடனே நீங்கள் வந்து எல்லோ கலரில் ஆயில் சேஞ்ச் ஆனோடனே மாற்றிடுங்க அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து ரொம்ப யூசேஜ் கம்மியாக பண்ணேன், அதனால் 6 months ஆச்சு எனக்கு இந்த கலரில் மாறுறதுக்கு. நீங்கள் வந்து உங்களோட யூசேஜ் பொறுத்து, இப்போ நீங்கள் நார்மல் பவர் மிஷின் நீங்கள் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து சிலர் வந்து 10லேருந்து 12 மணி நேரம் கூட ஒரே நாளில் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை கூட அவங்களுக்கு ஆயில் சேஞ்ச் பண்ணுற மாதிரி வரும். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு மிஷினோட லைஃப் வந்து நல்லாயிருக்கும். அந்த மிஷின்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த ஆயில் வந்து புல் பண்ணி மேலே வரைக்கும் நமக்கு வந்து மிஷினோட எல்லா பார்ட்ஸ்லேயுமே வந்து ஆயில் வந்து சர்க்குலேட் ஆகிட்டே இருக்கும் நம்ம மிஷின் ரன் பண்ணுறப்போ. அது வந்து ஆல்ரெடி உங்களுக்கு பவர் மிஷின் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது எல்லாமே அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ இந்த எல்லோ கலரில் மாறின ஆயிலை வந்து நம்ம திரும்ப ரீயூஸ் பண்ணக்கூடாது, அதை மட்டும் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக தான் அடுத்து வந்து ஆயில் வந்து மாற்ற போகிறோம். இப்போ இந்த டேங்க்கில் இருக்க ஆயிலை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இதில் நான் ஒரு நட்டு மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த கீழே நம்ம ஒரு ஓட்டை மாதிரி பார்த்தோம்ல, அந்த இடத்துல ஒரு நட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஆயிலை சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி சைடில் இருக்கிற அந்த தூசி எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு தொடச்சி எடுத்துருங்க. ஏன்னா ஆயிலை நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோம்னா அந்த தூசி நம்ம துடைக்கிற தூசி எல்லாமே உள்ளே போய் விழுந்துரும், டேங்க்குள்ளே விழுந்துரும். அதனால் இந்த எப்படினாலும் நம்ம இந்த ட்ரைன் பண்ணுற ஆயிலை வந்து நம்ம எதுக்குமே யூஸ் பண்ண போகிறது கிடையாது, வேஸ்ட்டாக தான் கீழே போட போகிறோம். அதனால் ஃபஸ்ட்டே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. மிஷினுக்கு கீழே வந்து அந்த டேங்க்குக்கு மேலே அந்த சுற்றி இருக்கிற எல்லா பார்ட்ஸ்லேயுமே வந்து க்ளீன் பண்ணிடுங்க. ஒரு நல்ல காட்டன் கிளாத் வச்சு க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெய் ட்ரைன் பண்ணுறதுக்கு வந்து இந்த ஓரத்தில் நம்ம ஹோல் கீழே பார்த்தோம் இல்லையா அடிப்பக்கம், அதுக்கு நேராக மேலே வந்து ஒரு மேக்னெட் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு கீழே ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஆல்ரெடி வந்து அந்த நட்டு எல்லாமே ரிலீஸ் பண்ணி கீழே ஆயில் வந்து ட்ரைன் பண்ணி எடுத்துட்டேன். நான் ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த இடத்துல தான் நட்டு வந்து உங்களுக்கு மாட்டியிருக்கும். இவ்வளோ பெரிய நட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இந்த இடத்துல இருக்கும். இதை வச்சு தான் நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு தான் டைட் பண்ணணும், அதை லூஸ் பண்ணணும், அந்த மாதிரி தான் கொடுத்துருப்பாங்க. ஈஸியாக தான் இருக்கும். இதுக்கு மேலே இந்த நட்டு வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக வைப்ரேஷன் நம்ம ஸ்டிச் பண்ணுறப்போ வைப்ரேட் ஆகும் இல்லையா, அது வந்து அந்த மாதிரி வைப்ரேஷன் ஆகும்போது நமக்கு இந்த நட்டு வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக மேலே வந்து ஒரு சின்ன வந்து மேக்னெட் கொடுத்துருப்பாங்க. அதை நான் திரும்ப வந்து புது ஆயில் மாற்றினதுக்கப்புறம் அந்த மேக்னெட் வந்து எப்படி இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து காமிச்சிருப்பேன். இப்போ கீழே வந்து ட்ரெயின் ஆகி எனக்கு அந்த வாட்டர் பாட்டிலில் ஃபுல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ண அந்த ஆயில், எல்லோ கலர் ஆயில் எல்லாமே வந்து கீழே அந்த பாட்டிலில் ஸ்டோர் ஆயிருச்சு. இந்த மாதிரி கீழே வச்சிருங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வரைக்கும் கூட அந்த சொட்டு வந்து சின்ன சின்னதாக அந்த மாதிரி விழுந்துட்டே தான் இருந்தது. ஃபுல்லாக ட்ரைன் ஆனதுக்கப்புறம் ஒரு சொட்டு கூட கீழே வந்து உங்களுக்கு ஆயில் வராததுக்கப்புறம் நீங்கள் வந்து உள்ளே வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். உள்ளேயுமே இந்த மாதிரி சின்ன சின்ன பள்ளத்துலலாம் லைட்டாக ஆயில் இருந்ததுன்னா அதெல்லாம் நல்லா கிளாத் வச்சு இல்லைன்னா காட்டன் வச்சு நீங்கள் ஒத்தி எடுத்து உள்ளே இருக்க ஆயில் எல்லாத்தையுமே வந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிடுங்க. இப்போ நான் ஆயிலெலாம் ட்ரைன் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விரல் வச்சு தேய்ச்சி பார்த்தீங்கன்னா இருக்கிற அந்த டஸ்ட் எல்லாமே நமக்கு தெரியும். இந்த டஸ்ட் எல்லாமே இல்லாத அளவுக்கு நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அடுத்து வந்து இதில் ஆயில் எப்படி ஃபில் பண்ணுறது அப்படின்றத வந்து பார்க்கலாம். நான் ஆக்சுவலாக வந்து மிஷினை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றுறதுக்காக தான் இந்த ஆயில் வந்து ட்ரெயின் பண்ணுறேன். இப்போது நம்ம யூஸ் பண்ண ஆயிலும் இப்போ புது பாட்டிலில் நான் வந்து புதுசாக நம்ம ஃபில் பண்ண போகிற ஆயிலும் ரெண்டுமே வச்சுருக்கேன். ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண ஆயில் வந்து கண்டிப்பாக ரீயூஸ் பண்ணக்கூடாது. அது நம்ம வந்து வேஸ்ட்டு தான், அதை நம்ம தூக்கி தான் போடணும். இந்த புது ஆயிலுமே வந்து நமக்கு இவ்வளவும் தேவைப்படாது. இது வந்து 1 லிட்டர் பேக்கு. நீங்கள் கடையில் சூயிங் மிஷின் டூல்ஸ்லாம் விற்கிற கடையிலே வந்து டெய்லரிங் மெட்டீரியல்ஸ் விற்கிற கடையில் கேட்டிங்கனாலே உங்களுக்கு கிடைக்கும் இந்த மிஷின் ஆயில் அப்படின்றது. நம்ம நார்மல் பெடல் மிஷினுக்கு அதுக்கப்புறம் வந்து டேபிள் டாப் மாடலுக்குலாம் வந்து ஆயிலிங் எப்படி பண்ணணும் அப்படின்ற வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. அது வேணும்னாலும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இந்த மிஷின் ஆயில் வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக பவர் மிஷினுக்குன்னு நீங்கள் கேட்டு வாங்கணும். அந்த மாதிரி கேட்டிங்கன்னா இந்த மாதிரி 500 ml, அதுக்கப்புறம் 700 ml, இந்த மாதிரி 1 லிட்டர் அந்த மாதிரி வந்து தனித்தனியாக பாட்டில்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் வந்து 1 லிட்டர் ஃபஸ்ட்டு வந்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 1 லிட்டராகவே வாங்கிட்டேன். பட் நமக்கு வந்து தேவைப்படுற அளவு தான் நம்ம வந்து உள்ளே ஊற்ற போகிறோம். சரியா? ஆயில் வந்து அந்த உள்ளே வந்து ஒரு மார்க்கிங் கொடுத்துருப்பாங்க, அந்த அளவுக்கு தான் நம்ம வந்து ஃபில் பண்ண போகிறோம். இப்போ மேலே டேங்க்கில் அந்த இடத்துல க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அந்த நட்டை எல்லாமே டைட் பண்ணி விட்டுறணும். இந்த ஹோல்லேருந்து எந்த ஒரு ட்ராப்பும் வந்து நமக்கு ஆயில் வெளியில் லீக் ஆகுதா அப்படின்றத செக் பண்ணிட்டு தான் நம்ம ஃபுல்லாகவே வந்து ஆயில் ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நான் மிஷின் வந்து வேறு இடத்துல ஷிஃப்ட் பண்ணி மாற்றி போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஆயிலோட சேர்த்து மிஷினை வந்து நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றக்கூடாது. அது என்ன ஆகும்னா உங்களுக்கு அந்த டேங்க்கில் இல்லாமல் அந்த டேங்க்லேருந்து உங்களுக்கு வந்து மிஷினோட ஆயில் வந்து வெளியில் வந்துடும். நம்ம தூக்கி மாற்றும் போது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நல்லா நீட்டாக இருக்கும். நீங்கள் அப்பப்போ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உள்ள டேங்க் வந்து உங்களுக்கு கரை பிடிக்காது. அந்த ஆயில் டேங்க் வந்து உங்களுக்கு நம்ம யூசேஜ் பொறுத்து உங்களுக்கு கலர் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஹை லோ அப்படின்னு சொல்லிட்டு 2 மார்க்கிங்ஸ் கொடுத்துருப்பாங்க.
இதில் ஹையில் இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து ஆயில் வந்து ஃபில் பண்ணணும். இப்போ நான் அந்த ஸ்க்ரூக்கு மேலே அந்த மேக்னெட்டையும் போட்டு லாக் பண்ணி வச்சுருக்கேன். மேக்னெட் வந்து இந்த மாதிரி ரவுண்டாக இருக்கும். இது எதுக்காகனா வைப்ரேஷன்னால நமக்கு அந்த நட்டு வந்து அந்த ஸ்க்ரூ வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ இந்த கேனை ஓப்பன் பண்ணி நம்ம புது ஆயில் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஆயில் ஃபில் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு கொஞ்சம் வந்து அந்த ஸ்க்ரூ நம்ம ரிலீஸ் பண்ணோம் இல்லையா, அந்த இடத்துல வந்து நீங்கள் கொஞ்சமாக ஊற்றி பாருங்கள். ஃபஸ்ட்டு ட்ரெயின் பைப்பில் கீழே வந்து உங்களுக்கு எதுவும் லீக்கேஜ் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அப்புறம் தேவையான அளவுக்கு நீங்கள் ஃபுல்லாக வந்து உள்ளே வந்து ஃபில் பண்ணிக்கலாம். இப்போ கீழே பார்க்கலாம், கீழே லீக்கேஜ் எதுவுமே இல்லை. நம்ம வந்து ஸ்க்ரூ வந்து கரெக்டாக நல்லா டைட் பண்ணியிருக்கோம். இப்போது இதில் ஹைன்ற மார்க்கிங் எங்கே இருக்கோ அது வரைக்கும் இந்த ஆயிலை வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி மாதிரி கலரில் தான் இருக்கும். அதனால் வீட்டில் சின்ன பிள்ளைங்களாம் இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ரொம்பவே வந்து தூரமாக தான் இந்த ஆயில் எல்லாமே நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணணும், பத்திரமா வச்சுக்கணும். இப்போ உள்ளே வந்து ஆயில் வந்து ஃபுல்லாக ஃபில் பண்ணியாச்சு. இதில் வந்து ஒரு 500லேருந்து 600 ml அந்த அளவுக்கு தான் தேவைப்படும் ஆயில் வந்து உள்ள டேங்க்கில் ஃபில் பண்ணுறதுக்கு. இப்போ ஆயில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இந்த ஹெட்டை வந்து திரும்ப நான் வந்து கீழே இறக்கி வச்சிடுறேன். இப்போ வந்து மிஷினை வந்து ஃபுல்லாக ஆன் பண்ணி செக் பண்ணிக்கலாம், கரெக்டாக வந்து நமக்கு ஆயில் சர்க்குலேட் ஆகுதா அப்படின்றத. மிஷின் வந்து ஆன் பண்ணிட்டேன். லைட் எல்லாமே செக் பண்ணிக்கிறேன் கரெக்டாக இருக்கான்ட்டு. அதுக்கப்புறம் பேக் சைடில் ஃபுட் லிஃப்டர் இருக்கு இல்லையா, அதை வச்சு நம்ம அந்த ஃபுட்டை வந்து மேலே தூக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கீழே ஃபுட் பெடலில் நான் வந்து லைட்டாக ப்ரெஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வந்து மிஷின் வந்து ரன் ஆகுது. மிஷின் ரன் ஆகுறது வந்து நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம், ஆயில் நம்ம கரெக்டாக வந்து சர்க்குலேட் ஆகுறான்றதை. இந்த இடத்துல சின்னதாக வந்து ஒரு இங்கே ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு போர்ஷன் கொடுத்துருக்காங்கல்ல, இந்த இடத்துல நமக்கு வந்து ஆயில் வந்து நல்லா வந்து தெறிக்கும். அந்த மாதிரி தெரிச்சது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து உங்களுக்கு மிஷின் ஃபுல்லாக ஆயில் வந்து கரெக்டாக சர்க்குலேட் ஆகுது அப்படின்றத வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி தான் நம்ம பவர் மிஷினில் ஆயில் வந்து சேஞ்ச் பண்ணணும். இது நான் உங்களுக்கு வீடியோவாக காமிக்கிறப்ப ரொம்ப லென்த்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து ஒரு 10 நிமிஷம் கூட நமக்கு செலவாகாது. ஆனால் மிஷினோட லைஃப் வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து கம்பல்சரியாக நான் உங்களோட யூசேஜ் பொறுத்து நான் சொன்ன டைமிங்கில் நீங்கள் வந்து ஆயில் சேஞ்ச் பண்ணி உங்கள் மிஷினை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே வந்து நீட்டாக பவர் மிஷினையும் நம்மளால் நல்லா மெயின்டைன் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.